மக்களே, இது பார்த்தீங்கன்னா என்னடா தம்மா துண்டு பொட்டியே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது. இதுதான் மக்களே மைக்கு. நாம் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். அடுத்தடுத்து நம்ம அன்பாக்சிங் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் டெவலப் பண்ணுறதுக்காக. யூடியூப் சேனல் டெவலப் பண்ணுறோமோ இல்லையோ, உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் டெவலப் பண்ண முடியும். அடுத்தடுத்து நாங்கள் மூவ் ஆகி போக முடியும். உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன குற்றம் குறையாக இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஓப்பன் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து சிரமப்படுவாங்க. எல்லாருமே கேவலமாக பேசுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா தெரியலன்னு தெரில. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு ஏளனமாக பேசுவாங்க மக்களை. நீ பேசுகிறத திருப்பி பேசுகிறதாகட்டும் எல்லாமே பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காத மூவ் ஆன் ஆகி போகணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோல் பண்ண முடியும்னா, நீங்கள் அதுக்காக அவங்க பேசுகிறாங்க இவங்க பண்ணுறாங்க, அதுக்காக நம்ம கிறுக்குத்தனமாக இருக்குது நீ பண்ணுறதெல்லாம் அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதுலேயே போட்டுக்கூடாது. அதெல்லாம் காதில் போட்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு மூவ் ஆன் ஆகி போயிட்டே இருக்கணும். மக்களே, மைக் இதுதான். இந்த அக்கா வருமானு கேட்டால் இந்த அக்காலாம் கிடையாது, மைக் மட்டும்தான் வரும். இதுதான் மக்களே மைக்கு. நாங்களே இப்போ தான் எனக்குலாம் ஒரு கேஜெட்ஸ் கூட ஒன்றுமே யூஸ் பண்ண தெரியாது. எல்லாமே வாங்கி நாங்களாக பழகிட்டு இருக்கோம். இது வந்து ஐஃபோன் சார்ஜர் பின் மாதிரி இருக்குது. இது எங்கே சொருகிறதுன்னு தெரில, பார்ப்போம். இது வந்து மொபைலில் குத்திக்கிற மாதிரி, மொபைலில் குத்தி கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி டைப் சி தான் கொடுத்துருக்காங்க. நான் முதல்ல வந்து மைக் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்கணும். மைக் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்கணும், டைப் சி கேபிள் இருக்கா, என்ன போர்ட்டை கொடுத்துருக்கானுங்கன்னு. இது வந்து மைக்கு எப்படி ஆன் பண்ணுறது என்னென்னு தெரியல. லாக் புக்கு கொடுத்துருக்காங்க, ஆன் பண்ணிட்டு சொல்கிறேன். மக்களே பார்த்துட்டிங்கன்னா நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்துட்டு டைப் சி கேபிள் குத்துற மாதிரி சார்ஜர் பின் டைப் சி இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. முதல்ல ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடியே தெளிவாக பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து டைப் சி. இது இதை குத்துனா தான் வந்து ப்ளூடூத்தில் ஆன் பண்ண தேவையில்லை, அப்படியே இது குத்துனா கனெக்ட் ஆகிக்கும். இது மைக்கு, இந்த மைக் இந்த ஆன் ஆஃப் பட்டன் மாதிரி இருக்கு பாருங்க. இதை அமுத்துனீங்கன்னா ப்ளூ கலர் லைட் பிளிங்க் ஆகுது. ஆன் பண்ணி பிடிக்கணும். இந்தா தெரியுதுங்களா, லைட் பிளிங்க் ஆகுது. அந்த பின்னை வந்து இதை வந்து நாம் மொபைலில் குத்திட்டு அதுக்கப்புறம் அதை அமுத்தி பிடிச்சோம்னா அது கனெக்ட் ஆயிடுது. நாம் உமா இங்கே நிற்கிறாங்க, கொஞ்சம் லாங் போயிட்டு அதுக்கப்புறமா நாம் கனெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ சவுண்டாக கேட்குதுன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கனெக்ட் பண்ணிட்டேன். உண்மையாமே சூப்பராக ஒர்த்து ஒர்த்ஃபுல்லான மைக் தான். நம்ம நம்ம பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் ஓனாக பேசுறதுக்கும் இப்போ மைக்கில் பேசுறதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Thank you all.